Om Shanti. Good morning. உலகளாவிய ரீதியிலுள்ள தெய்வீக குடும்பத்தினர் அனைவருக்கும் இது சிஸ்டர் யூடி, கலிஃபெக்ஸ், கனடாவின் கிழக்கு பகுதியிலிருந்து இன்றைய முரளி பயிற்சிக்காக. இன்றைய முரளியை நான் மிகவும் என்ஜாய் பண்ணி கேட்டேன். இந்நாட்களில் விசேடமாக நான் எதை பயிற்சி செய்கின்றேன் என்ற விழிப்புணர்வு எனக்கு இருந்தது. சில வருடங்களாக நான் முரளியை கேட்கும் போது இந்த பயிற்சியை செய்து வருகின்றேன். ஏனென்றால் எனது பிராமண வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் ஒரு நாள் பாபா முரளியில் குறிப்பிட்டிருந்தார் எவ்வாறு ஞானத்தை கடைவதென்று. அவர் அதற்கான அறிவுறுத்தலை குறிப்பிட்டிருந்தார். அது ஜனவரி மாதம் 10ஆம் திகதி 1988ஆம் ஆண்டு. முரளியே எவ்வளவு அனுபவத்தை கொடுக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டோம். நான் முரளியை கேட்டு கருத்தை குறித்து கொண்டிருந்தேன். பொதுவாக முரளி முடிந்த பின்னர் நாங்கள் பாயிண்ட் ஷேர் பண்ணுவோம். அதாவது அந்த நாங்கள் குறித்து கொண்ட கருத்துக்களை நாங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். இது பொதுவான பயிற்சியாக எல்லா இடங்களிலும் இருந்து வருகின்றது. இந்த முரளி உண்மையில் என் மீது செல்வாக்கு செலுத்தியது. ஏனென்றால் பாபா இந்த முரளியை பேசிய போது நான் ஓர் ஆத்மா என்ற முழுமையான அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டேன். நான் ஆத்ம உணர்வில் இருக்கும்போது திறந்த மனதுடன் இருப்பேன். எனது உணர்வுகள் திறந்ததாகவும் விரிவானதாகவும் இருக்கும். பாபா பேசும்போது சில விடயங்கள் என்னை தொட்டன. சில வேளைகளில் உணர்வுகள், சில வேளைகளில் குழப்பங்கள், சில வேளைகளில் சரியானதை புரிந்து கொண்டதால் முழு உடலுமே அதை உணரக்கூடியதாக இருக்கும். இதுதான் எனது சொந்த அனுபவம். முரளியை செவிமடுக்கும் போது அடிப்படையாக ஆத்மா பாபாவுடன் ஒரு உரையாடலை மேற்கொள்கின்றது. இது முழு அனுபவத்தை கொடுக்கின்றது. எனவே நாங்கள் அந்த அனுபவத்துடன் முரளியை கேட்கும்போது பின்னர் அவர் நட்சத்திரம் என்று கூறினார். எனவே அதிலிருந்து எதை அனுபவம் செய்ய வேண்டும்? சாகார் முரளியில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரியும். அன்றைய தினத்துக்கான கருப்பொருள் என்ன? அது ஒரு படிமுறையாக இருக்கலாம் அல்லது அனுபவ ரீதியானதாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரை நான் முரளியை அனுபவம் செய்வேன். அடுத்து என்னுடைய உணர்வு என்ற நிலப்பரப்பிலே பாபாவின் விளம்பர பலகை இருக்கின்றது. ஓ, நான் அதற்குள் செல்கின்றேன். அந்த முரளியில் எனக்காக என்ன குறிப்பிடப்படுகிறது? அது எனது இதயத்தை தொடுவதாக இருக்கலாம், அல்லது எனது புத்தியை தொடுவதாக இருக்கலாம், அது எனது ஞாபகம் ஒன்றை தொட்டிருக்கலாம், அது ஒரு கேள்வி ஒன்றை தொட்டிருக்கலாம், அது பல விடயங்களை தொட்டிருக்கலாம். ஆனால் உணர்வு என்ற தளத்திலே அது எதை உருவாக்கியிருக்கிறது? அதன் பின்னர் ஒரு செக்கனுக்கு ஒரு நிறுத்தத்தை ஏற்படுத்தி ஏன் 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 என்று கேட்க வேண்டும்.
அதாவது ஏன் அது எனக்கு பொருத்தமாக இருக்கின்றது, ஏன் இது எனது உணர்விலே நிலைத்திருக்கின்றது? எனவே இந்த நிலையில்தான் நான் முரளியை எனக்குள்ளே கிரகிக்கின்றேன். அதாவது தனிப்பட்ட முறையில் எனக்குள் எடுத்துக்கொள்கின்றேன். நான் முரளியை செவிமடுக்கும் போது பாபாவுடன் ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்கின்றேன். ஏனென்றால் என்னை பற்றிய பல விடயங்களை நான் கண்டுபிடிக்கின்றேன். பாபாவுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் போது அதன் பின்னர் ஞானத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். எனது அனுபவத்திலிருந்து நான் அவற்றை பகிர்ந்து கொள்கின்றேன். உண்மையில் ஞான வானம்பாடியாக இந்த ஞானத்தை பாடிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து தான் நான் இதை செய்கின்றேன். கிளி என்றால் ஞானத்தை அப்படியே கூறுவது. ஆனால் போன வாரம் பாபா கூறினார், நீங்கள் கிளியை போன்று இருக்க வேண்டும். அதாவது கேட்ட ஞானத்தை திருப்பி பேச வேண்டும் என்ற அர்த்தத்தில் அவ்வாறு கூறினார். ஆனால் பொதுவாக பாபா கூறுவதுண்டு, கிளி என்றால் கேட்டதை அப்படியே திருப்பி கூறும். நாங்கள் ஆழத்துக்குள் செல்ல வேண்டும். பாபாவின் வழிகாட்டல்களின்படி நான் இந்த கேள்வியை கேட்டு பார்ப்பதுண்டு. அதாவது ஏன் இது எனக்கு கூறப்படுகின்றது? பாபா கூறுவது போன்று முரளியை கடைவதற்கான மூன்றாவது கேள்வி, எவ்வாறு இந்த கருத்தை நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்துவீர்கள்? உங்களுக்கு சேவை செய்வதற்கும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கும். இன்றைய முரளியை அனுபவத்துடன் நான் கேட்டபோது எனக்கு எழுந்த அந்த கருத்து, முழு எல்லையற்ற உலகமும் எனது வீடு. பின்னர் அவர் கூறினார், பழைய உலகமும் என்னுடையது, புது உலகமும் என்னுடையது. நான் முழு உலகத்துக்குமே அதிபதி. நான் இதை கேட்டேன். பொதுவாக அவர் என்ன கூறுவார்? நான் பழைய உலகின் அதிபதி, இது ராவண ராஜ்யம். நான் புதிய உலகத்துக்கு செல்வதில்லை, ஆனால் நான் அதற்கு அதிபதியாக இருக்கின்றேன். அது எனக்கு விளங்கியது. அதாவது அவர் நாங்கள் அங்கு சென்று வசிப்பதற்காக அந்த புதிய உலகத்தை உருவாக்குகின்றார், எங்களுக்காக உருவாக்குகிறார். ஆனால் இந்த கருத்து என்னை மிகுதி முரளியில் கவனம் செலுத்த வைத்தது. பின்னர் பாபா விளங்கப்படுத்தினார். பாபா பல்வேறு சமயங்களை பற்றி பேசினார். அவர் எல்லா மதங்களை பற்றியும் பேசுகின்றார். ஆனால் ஒரு கருத்தை அவர் கூறினார், எல்லா ஆத்மாக்களும் என்னுடைய குழந்தைகள். அது எனக்கு ஒரு தெளிவை கொடுத்தது. அதாவது பாபா இந்த வேறுபாட்டை குறிப்பிடுகின்றார். இவை வெவ்வேறு சமயங்கள், இது ராவணனின் ராஜ்யம். நான் மாத்திரமே வந்து எல்லா ஆத்மாக்களையும் துன்பத்திலிருந்து விடுவிக்க முடியும். முழு உலகத்திலும் உள்ள சகல ஆத்மாக்களும் பாபாவின் குழந்தைகள். அவர் குழந்தைகள் அனைவருக்கும் தந்தை. எனவே அதனால் அவர் அதிபதியாக இருக்கிறார். எனவே அவர்கள் எங்கு இருந்தாலும், எந்த மதத்தில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் அனைவரும் பாபாவின் குழந்தைகள். ஆம், சகல ஆத்மாக்களுக்கும் தந்தை அவர். எனவே அதனால் அவர் எல்லையற்ற உலகத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார். எனக்கு வந்த உணர்வு, முரளியை கடைவது சம்பந்தமாக பாபாவின் மூன்றாவது கேள்வி, அந்த ஞான கருத்தை எவ்வாறு வாழ்க்கையில் நடைமுறையில் கடைபிடிப்பது? நான் எடுத்த முடிவு, பிராமணரோ பிராமணர் அல்லாதவரோ எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லாரும் பாபாவின் குழந்தைகள்தான், எனது சகோதரர்கள். நம் மத்தியில் பாலும் தேனும் போன்று அன்பாக இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே அடுத்து நான் ஒரு மணி நேரம் விமானத்தில் இருந்தால் என்ன அல்லது கடையில் இருந்தால் என்ன, யாரை பார்க்கும் போதும் அவர் பாபாவின் குழந்தை. எனவே பாபா தனது குழந்தைகளின் துன்பத்தை போக்கி சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே வந்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த உலகத்திலே எல்லா இடங்களிலும் துன்பமே கூடுதலாக காணப்படுகின்றது. எனவே இந்த முரளியில் என்னை பொறுத்தவரை பாபா முரளியின் ஆரம்பத்திலே பல இடங்களில் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த உலகத்தை தனது உலகம் என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே இன்றைய முரளியின் கருத்துப்படி இந்த குறிப்பிட்ட கருத்து எதை குறிக்கின்றது என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த செய்தி என்னவென்றால், அவர்தான் ஒரேயொருவர். அவர் தனது குழந்தைகள் அனைவர் மீதும் அக்கறை கொண்டிருக்கின்றார். அவர் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே வந்திருக்கின்றார், துன்பத்தை அகற்ற வந்திருக்கின்றார். எனவே இன்று அந்த கருத்தை நான் எனக்காக எடுத்துக்கொள்கின்றேன். பாபா இந்த ஞானத்தை கொடுப்பதற்காக ஒவ்வொரு நாளும் எனக்காக வருகின்றார். பாபாக்கு நான் நன்றியுடையவராக இருக்கின்றேன். உலகத்தின் அழகான குடும்பம் நீங்கள் எல்லோரும் இருக்கின்றீர்கள். இன்றைய நாள் ஒரு அழகான நாள். இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். உங்களுடனேயே இருப்பேன். ஓம் சாந்தி.